ஹலோ சோல்ஜர்ஸ், பொதுவாக நம்ம எல்லாருக்கும் ஹாரர் மூவிஸ் அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். அந்த ஹாரர் மூவிஸில் ஒரு சில மூவிஸ்லாம் நம்ம வந்து தேவையில்லாமல் ரிஜெக்ட் பண்ணியிருப்போம். பட் அது வந்து உண்மையிலேயே சூப்பரான மூவிஸாக இருந்திருக்கும். ஸோ அதில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு மூவி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் ட்ராக் டு ஹெல். இந்த மூவி பார்த்தீங்கன்னா ரொம்பவே வித்தியாசமான கதையை வச்சு ஒரு பயங்கர ஹாரர் மூவியாக இது வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த மூவியை டைரக்ட் பண்ணது யார் அப்படின்னா, ஸ்பைடர்மேன் ட்ரையாலஜி எடுத்த நம்ம சாம் ரேமி தான் இதையும் எடுத்திருப்பார். ஸோ இந்த படத்தோட கதை என்ன, இது வந்து நல்லா இருக்கா இல்லையா, அதுவும் இல்லாமல் இதில் ஒரு கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டு ஒன்று வச்சுருப்பாங்க. ஸோ அது எப்படி இருக்குது, இது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். கதையோட தொடக்கத்தில் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தன்னோட பையனை ஒரு சூனியக்காரிக்கிட்ட அழைச்சிட்டு வந்து, என் பையன் எதையோ பார்த்து பயப்படுறான், அவனுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி உதவி கேட்டு வந்திருப்பாங்க. அந்த சூனியக்காரி உங்கள் பையன் என்ன தப்பு பண்ணான் அப்படின்னு சொல்லி கேட்க, என் பையன் ஒருத்தவங்க கிட்ட இருந்து ஒரு நெக்லஸை திருடிட்டு வந்துட்டான் அப்படின்னு சொல்லி அதை காமிச்சிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த பையனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த சமயத்தில் ஆகாயத்திலிருந்து ஏதோ வினோத சக்தி ஒன்று வந்து நம்ம பையனை மிரட்டியிருக்கும். அவன் மாடியிலேருந்து கீழே தள்ளி விடப்பட்டு அங்கேருந்து நரகத்திலிருந்து சில கைகள் அவனை பிடிச்சி கீழே இழுத்துட்டு போயிருக்கும். ஸோ என்ன நடக்குதுன்னே புரியாமல் எல்லாரும் பயத்தில் உட்காந்துட்டு இருப்பாங்க. ஸோ அங்கே அந்த சூனியக்காரி அந்த பையனை காப்பாற்ற முடியாமல் போயிடுது. அதனால் அந்த நரகத்தில் வந்து அந்த பேயை எப்படியாவது நான் கண்டுபிடிப்பேன்னு சபதம் எடுக்கிறாங்க. ஸோ இங்கே தான் படத்தோட டைட்டில் போடப்படுது. அப்படியே கட் பண்ணி நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. அந்த ஹீரோயின் ஒரு பேங்க்கில் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த ஹீரோயினுக்கு அந்த பேங்க்கில் அசிஸ்டன்ட் மேனேஜர் போஸ்ட் வேணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்படுவாங்க. அதனால் அந்த மேனேஜர் உங்களுக்கும் இன்னொரு புதுசாக ஜாயின் பண்ணியிருக்க ஸ்டூன்ற பையனுக்கும் தான் இப்போ காம்படிஷன் இருக்குது, ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தருக்கு இந்த அசிஸ்டன்ட் மேனேஜர் போஸ்ட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த சமயத்தில் ஒரு பாட்டி அந்த ஹீரோயினை பார்க்கறதுக்காக வந்திருப்பாங்க. அவங்க ஹீரோயின் கிட்ட, என்னோடய வீட்டை உங்கள் பேங்க்காரங்க வந்து எடுத்துக்க போகிறதா சொல்லி நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. நான் வந்து இது வரைக்கும் கரெக்டாக தான் லோனை கட்டியிருக்கேன். ஆனால் இந்த கண்ணில் இந்த நோய் வந்ததுனால ஒரு மாதம் என்னால் கட்ட முடியல, அதனால எனக்கு டைம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு நம்ம ஹீரோயின் மேனேஜர்கிட்ட போய் கேட்க அவர் பர்மிஷன் தர மறுத்துடுறாரு. இதனால் ஹீரோயின் அந்த பாட்டிக்கு ஹெல்ப் பண்ண முடியாமல் போயிடுது. அதில் காண்டான அந்த பாட்டி ஹீரோயினுக்கு ஒரு வினோதமான சாபத்தை கொடுக்குறாங்க.
அந்த சாபம் கண்டிப்பாக உன்னை துரத்தும், அப்போது நீ என்னை தேடி வருவ அப்படின்னு அந்த பாட்டி சொல்லியிருப்பாங்க. இது எல்லாம் நார்மலாக நடந்துக்கிட்டு இருக்க, அதுக்கப்புறம் வழக்கம் போல் நம்ம ஹீரோயின் தன்னோட பாய் ஃப்ரெண்டோட சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சாபம் நம்ம ஹீரோயினை பயமுறுத்த ஆரம்பிக்குது. அந்த பாட்டி அந்த ஹீரோயின் கிட்ட இருந்த அந்த சட்டையில இருந்த ஒரு பட்டனை எடுத்து அந்த பட்டனை சபிச்சு திரும்பவும் ஹீரோயின் கிட்ட கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த பட்டன் யார்கிட்ட இருக்கோ அவங்களுக்கு அந்த சாபம் அப்படியே தான் இருக்கும். அந்த பட்டனை ஒரு வேளை நீங்கள் எரிச்சாலும் சரி, அது உங்களுடைய இதுதான், அந்த சாபம் நீங்காது. ஸோ அதுக்கப்புறம் ஒரு சூனியக்காரரை, அதாவது ஒரு மாந்திரிகக்காரரை மீட் பண்ணுறதுக்காக ஹீரோ ஹீரோயின் போகிறாங்க. அவர் அப்போ தான் ஒரு விஷயத்த ஹீரோயின் கிட்ட சொல்கிறாரு. சாமியாங்கிற ஒரு பேய் இருக்குது, அந்த பேய் தான் இப்போ உங்களை ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்கு. அதாவது அது ஒரு நரகத்தில் இருக்கிற ஆன்மா, அதை யாரோ உன் உடம்புல ஏவி விட்டுருக்காங்க, ஏதோ ஒரு பொருளை சபிச்சு திரும்பி உன்கிட்டயே கொடுத்துருக்காங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஓகே சோல்ஜர்ஸ், இது வரைக்கும் நாம் இந்த படத்தோட ஃபஸ்ட் ஹாஃப் வரையும் பார்த்துருக்கோம். ஸோ இதோட செகண்ட் பார்ட் வேணுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்கள், அதே நாம் பண்ணலாம். ஸோ இதோட கிளைமேக்ஸை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதோட கிளைமேக்ஸை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதோட கிளைமேக்ஸை நம்ம